பப்பா என்ன ஒரு அழகு நம்ம விஜய் காவேரி எப்போதும் செம்ம அழகு தான்ப்பா. உங்களுக்கும் விஜய் காவேரினா ரொம்பவே பிடிக்கும்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் போட்டு தருவீங்க. தூங்கி எழுந்ததுமே விஜய் காவேரி என்னடா ஒரே சவுண்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வந்து பார்த்தா ஒரே டெக்கரேஷன், ஒன்றுமே புரியலை. இங்கே நம்ம பாட்டி சித்தி எல்லாருமே பார்த்தேன் பரபரப்பாக வேலை பார்த்துட்ருக்குறாங்க. அவங்கக்கிட்ட போயிட்டு தான் நம்ம விஜய் காவேரி வந்து விசாரிக்கிறாங்க, என்ன ஃபங்க்ஷன் நம்ம வீட்டில் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது நம்ம பாட்டியும் சித்தியும் விஷயத்த சொல்கிறாங்க. அதை கேட்டதுமே நம்ம விஜய்க்கும் காவேரிக்கும் வந்து கொஞ்சம் ஷாக்காக தான் இருக்குது. பாட்டி வந்து ஆல்ரெடி உடம்பு சரியில்லை, இந்த டைமில் இவ்வளோ வேலை பார்க்குறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி வந்து வருத்தப்படுறாங்க. காவேரி பாட்டிக்கிட்டேயுமே வந்து சொல்கிறாங்க, பாட்டி ஃபஸ்ட்டு நீங்கள் போயிட்டு ரெஸ்ட் எடுங்க, உடம்பு சரியில்லாத நேரத்தில் இவ்வளோ வேலைலாம் பார்க்கக்கூடாது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே நம்ம காவேரியை கொஞ்சம் நம்ம பாட்டி சீண்டி பார்க்குறாங்க. காவேரி இதெல்லாம் குழந்த பிறக்கிற வரைக்கும் தான் உன்னை வந்து நாங்கள் இந்தளவுக்கு வந்து இது பண்ணுவோம், கவனிச்சுக்குவோம், அப்புறம் வந்து அவ்வளோதான், உன்னை கண்டுக்க கூட மாட்டோம், இந்த ஃபங்க்ஷன் வந்து எங்கள் பேர குழந்தைக்காக தான் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. உடனே நம்ம விஜய் இருந்துக்கிட்டு என்ன பாட்டி இப்படிலாம் பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. உடனே சித்தி இருந்துக்கிட்டு காவேரி பாட்டி பேசுகிறதெல்லாம் நீ பெருசாக எடுத்துக்காத, அவங்க விளையாட்டுக்கு பேசுகிறாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நான் அதெல்லாம் கொஞ்சம் கூட பெரிய விஷயமா எடுத்துக்கல, பாட்டியை பற்றி எனக்கு தெரியாதா, அவங்க வந்து பேசுகிற விதத்துலேயே அவங்க கோவமாக பேசுகிறாங்களா இல்லை விளையாட்டுக்கு பேசுகிறாங்களான்னு சொல்லிட்டு எனக்கு நல்லாவே தெரியும் சித்தி அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே பாட்டி வந்து இங்கே விஜய்க்கும் காவேரிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இதை தான் நீங்கள் வந்து இன்றைக்கி ஃபங்க்ஷனில் போட்டுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரெஸ்ஸை வந்து கொடுக்குறாங்க. இங்கே காவேரி விஜய்க்கு வந்து ஒன்றுமே புரியலை. அப்படியே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதிர்ச்சியில் தான் நிற்கிறாங்க. நம்ம சித்தி இருந்துக்கிட்டு இங்கே பாருங்கப்பா, இதெல்லாம் முன்னாடியே வந்து நாங்கள் பிளான் பண்ணியாச்சு, நேற்றே பாட்டி உங்களுக்கு என்னெல்லாம் தேவையோ எல்லாத்தையுமே ரெடி பண்ணிட்டாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ முன்கூட்டியே நீங்கள் வந்து எல்லாம் பிளான் பண்ணி பண்ணிகிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் இருந்துக்கிட்டு கேட்க உடனே நம்ம சித்தி பாட்டி இருந்துக்கிட்டு விஜய் நீ நினைக்கிற மாதிரிலாம் எதுவும் இல்லை, இது சடனாக தான் நாங்கள் யோசித்து முடிவெடுத்தோம் நேற்று தான் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போது காவேரி வீட்டுக்கு வந்து சொல்லியாச்சா இல்லையா அப்படின்னு வந்து கேட்கும்போது அதெல்லாம் நைட்டே சொல்லியாச்சு, அவங்க இதோ இந்த கொஞ்ச நேரத்தில் வந்துடுவாங்க, நீங்கள் கிளம்பி வாங்க, அவங்க வர்றதுக்கும் சரியாக இருக்கும், ஃபங்க்ஷனும் ஸ்டார்ட் பண்ணிடலாம், சொந்தக்காரங்க எல்லாருமே வந்துடுவாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே சாரதா அம்மா சும்மா வெறுங்கையை வீசிட்டு வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களால முடிஞ்ச சில விஷயங்களை வந்து பண்ணியிருக்கிறாங்க. இந்த மாதிரி அஞ்சு வகை சாப்பாடு, அப்புறம் நம்ம காவேரி தலையில் வைக்கிறதுக்கு அவங்களே வந்து நைட்டு ஃபுல்லாக தூங்காமல் பூவெல்லாம் கட்டியிருக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்த கங்காவுக்கு ரொம்பவே பொறாமையாகவும் வெறுப்பாகவும் இருக்குது. இங்கே சாரதாம்மாக்கிட்டேயும் பாட்டிக்கிட்டேயும் ஒரு மாதிரி வந்து பேசுகிறாங்க. இதெல்லாம் பண்ணணும்னு சொல்லிட்டு அவசியமே கிடையாது, எதுக்காக நீங்கள் வந்து கஷ்டப்பட்டு இப்படிலாம் பண்ணிகிட்டு இருக்கிறீங்க, அவங்களே எதுனாலும் முடிவெடுத்துக்கிட்டால் அப்போது நம்ம எதுக்கு இதெல்லாம் பண்ணணும், சும்மா நம்ம வெறுங்கையை போயிட்டு வீசிக்கிட்டு போயிட்டு நின்றுக்கணும், அதுதான் சரியாக இருந்திருக்கும் அப்படி இப்படின்னு வந்து பேசுகிறாங்க. உடனே கா நம்ம சாரதா இருந்துக்கிட்டு கங்கா நீ பேசுகிறதுல ஒரு அர்த்தமும் கிடையாது, அவங்க தான் ஏதோ அவசரமாக வந்து ஒரு முடிவெடுத்துட்டாங்க, அதுக்காக வந்து நம்ம நம்மளோட மரியாதையை வந்து விட்டு கொடுத்துடக்கூடாது, நம்ம பிள்ளைக்கு நம்ம செய்ய வேண்டியதை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரியும் இங்கே விஜய் குடும்பத்தையும் விட்டு கொடுக்காம நம்ம சாரதாம்மா வந்து பேசுகிறாங்க. இங்கே கங்காவுக்கு பார்த்தீங்கன்னா கடுப்பாகுது. அது அது மட்டும் இல்லாமல் என்கிட்ட நீங்கள் எதுவுமே சொல்லலை, எல்லாமும் நீங்களே வந்து முடிவெடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு கங்கா வந்து சாரதாம்மா கிட்ட கூட வந்து ஒரு மாதிரி பேசுகிறாங்க. இங்கே பாரு, இந்த விஷயத்தில் உன்னை டிஸ்டர்ப் பண்ண வேணாம்னு நினச்சோம். ஏன்னா நீ இந்த மாதிரி டைமில் வந்து நீ ரெஸ்ட் இல்லாமல் இருக்கக்கூடாது. அதனால தான் வேலை செய்யும்போது கூட உனக்கு எந்த ஒரு டிஸ்டர்பும் இல்லாமல் சவுண்ட் இல்லாமல் தான் நாங்கள் வந்து எல்லாமும் செஞ்சோம் நைட்லாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதை கேட்டு கங்கா இருந்துட்டு ஓ அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு வந்து மனசுக்குள்ளேயே வந்து அப்படியே முணுமுணுத்துட்டு இருக்கிறாங்க. சரி கங்கா போயிட்டு நல்லா சாரியாக கெட்டிக்கோ, கொஞ்ச நேரத்தில் காவேரி வந்து ஆட்டோ புக் பண்ணியிருக்கா வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே எல்லாருமே வந்து ரெடியாக ரெடி ஆகிட்டாங்க. நெக்ஸ்ட்டு நம்ம விஜய் கூட பார்த்தீங்கன்னா செம்ம மாசாக ரொம்பவே க்யூட்டாக பட்டு வேஷ்டி ஷர்ட்லாம் போட்டு பார்த்தீங்கன்னா செம்மையாக ரெடியாகி வந்துட்டார். சொந்தக்காரங்க எல்லாருமே வர வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இங்கே தாத்தா பாட்டி சித்தி எல்லாருமே பார்த்தீங்கன்னா வரவங்களை வந்து welcome பண்ணுறாங்க. இன்னொரு பக்கம் இந்த அன்பு வந்து முகத்தை தூக்கி வச்சு ரொம்பவே கோவத்தோட தெரிஞ்சிட்டு இருக்கிறாரு. ஏன்னா விஜய் காவேரி இந்த வீட்டில் வீட்டுக்கு மறுபடியும் வந்ததில் அவருக்கு துளியளவு கூட விருப்பமே கிடையாது. அங்கே போயிட்டு நம்ம சித்தி இருந்துக்கிட்டு ஏன் இப்படிலாம் நின்றுட்டு இருக்கிறீங்க, சும்மா சொந்தக்காரங்களை வந்து நீங்கள் தான் வந்து வரவேற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. தாத்தா பாட்டியுமே வந்து பேசுகிறாங்க. வேண்டா வெறுப்பாக அன்பு இருந்துக்கிட்டு வாங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு வரவங்களெல்லாம் வந்து welcome பண்ணிகிட்ருக்குறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இன்னுமே காவேரி வரலையா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் ஒரு பக்கம் வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்குறாங்க. எங்கள் பாட்டி இருந்துக்கிட்டு என்னடா விஜய், என்னதான் நீ வந்து மேலேயே பார்த்துட்ருக்குற, இன்னும் காவேரி வரலையா அப்படின்னு சொல்லிட்டு நீ வந்து ரொம்பவே வெயிட் பண்ணிகிட்ருக்க போலையே அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ஆமாம் பாட்டி, இன்னும் என்னதான் காவேரி பண்ணிகிட்ருக்கிறா, நான் வேணா ரூமுக்கு போயிட்டு பார்த்துட்டு வரேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதெல்லாம் நீ போகணும்னு அவசியமே இல்லை, இன்னும் கொஞ்ச நேரத்தில் காவேரி வந்துருவா, அவள் மேக்கப்லாம் பண்ண வேணாமா, நான் ஆளுங்களை வர சொல்லியிருக்கிறேன், அவளை ரொம்பவே அழகாக ரெடி பண் பண்ணிட்டு வந்து பண் பண்ணிடுவாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. காவேரிக்கு மேக்கப் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை பாட்டி, அவள் எப்போதுமே அழகு தான். ஓ அப்படியா விஜய் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சித்தியும் பாட்டியும் நம்ம கா விஜயை வந்து அப்படியே கலாய்க்க ஆரம்பிச்சிடுறாங்க. இங்கே ஒரு பக்கம் வெக்கத்தில் விஜய் வந்து ஆளை விட்டுருங்க சாமிகளா அப்படின்னு சொல்லிட்டு ஓடிடுறாங்க. அடுத்து இங்கே நம்ம காவேரியோட ஃபேமிலி எல்லாருமே வந்து வந்துடுறாங்க. நிவினை பார்த்ததுமே நம்ம விஜய்க்கு வந்து செம ஹாப்பி. நிவினை இங்கே மொத்த குடும்பத்தையும் பார்த்திங்கன்னா நம்ம விஜய் பாட்டி எல்லாருமே பார்த்திங்கன்னா அழைச்சிட்டு வராங்க. இங்கே நம்ம சாரதாம்மா காவேரிக்காக அஞ்சு வகை சாப்பாடு எல்லாமே வந்து கொண்டு வந்ததை பார்த்துட்டு நம்ம தாத்தா இருந்துக்கிட்டு இதெல்லாம் எதுக்கு சாரதா, தேவையில்லாத உங்களுக்கு சிரமம் தானே, திடீர்னு வந்து எல்லாம் ஏற்பாடு செஞ்சாச்சு, நீங்கள் சும்மாவே வந்திருந்தாலே சந்தோஷம்தான் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆல்ரெடி நாங்கள் எல்லாமும் வந்து சாப்பாடெலாம் ரெடி பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு உடனே பாட்டி இருந்துக்கிட்டு பரவாயில்லைங்க, அவங்க பொண்ணுக்கு அவங்க செய்ய வேண்டியதை செய்யணும், அப்போதானே அவங்களுக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஆதரவாக வந்து பாட்டி இருந்துக்கிட்டு பேசுகிறாங்க. உடனே இங்கே நம்ம காவேரியோட பாட்டியும் சாரதாமாவும் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. இங்கே காவேரி எங்கே இன்னும் காணோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே யமுனாவும் கங்காவும் வந்து தேட ஆரம்பிச்சுறாங்க. ரூமில் தான் வந்து ரெடி ஆகிட்ருப்பா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ரூமுக்கே போயிட்டு காவேரியை போயிட்டு பார்க்குறாங்க. காவேரிக்கு வந்து மேக்கப் நடந்துகிட்ருக்குது. அதை பார்த்த கங்கா இருந்துக்கிட்டு அப்படியே ஒரு மாதிரி வந்து ரியாக்ஷன் கொடுக்குறாங்க. யமுனாவும் கா கங்காவும் காவேரி கிட்ட வந்து பேசுகிறாங்க. என்ன காவேரி இன்னும் ரெடி ஆகலையா அப்படின்னு சொல்லிட்டு, ஏதோ இந்த ரெடி ஆகிட்டு தான் இருக்கிறேன். ஓ மேக்கப் பண்ணுறதுக்கு ஆளுங்களெல்லாம் வர சொல்லியிருக்கிறாங்களா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. எனக்கே இந்த விஷயம் எதுவுமே தெரியாது, காலையில் எழுந்ததுக்கப்புறம் தான் எனக்கு விஷயம் தெரியும், உங்களுக்கெல்லாம் எப்போ தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது கங்கா இருந்துக்கிட்டு எங்களுக்கெல்லாம் நைட்டே தெரியும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. எங்கள் என்கிட்ட நீங்கள் ஒரு வார்த்தை கூட சொல்லவே இல்லையே அப்படின்னு வந்து கேட்குறாங்க. இங்கே பாரு, அம்மா உனக்காக நைட்டு தூங்கா இழுத்து போட்டு எல்லாமும் செஞ்சுருக்குறாங்க, உனக்கு அவ்வளோ பூ கட்டியிருக்கிறாங்க, அப்புறம் அஞ்சு வகை சாப்பாடு எல்லாமும் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி கிட்ட விஷயத்த கங்கா வந்து சொல்கிறாங்க. அதை கேட்டு காவேரி இருந்துக்கிட்டு, ஏன்க்கா அம்மாவை நீ வந்து செய்ய விட்ட, வேணான்னு சொல்லியிருந்துருக்கலாம்ல, பாவம் அவங்க வந்து எதுக்கு தேவையில்லாமல் வந்து கஷ்டப்படணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆமாம், அம்மா சொன்னால் மட்டும் என்ன கேட்டுறவா போகுது, அது அது இஷ்டத்துக்கு தாண்டி தெரியும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே காவேரிக்கு மேக்கப் பண்ணுறதை பார்த்துட்டு யமுனா ஒரு பக்கம் காவேரி கிட்ட, அக்கா நானும் மேக்கப் போட்டுக்கவா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. ஆ போட்டுக்கோடி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம யமுனாவுக்கும் ஒரு பக்கம் மேக்கப் போயிட்டுருக்குது. இங்கே கங்கா கிட்ட நம்ம காவேரி வந்து கேட்குறாங்க, அக்கா நீயும் வேணா மேக்கப் போட்டுக்கோ அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆல்ரெடி நான் எந்த ஒரு மேக்கப்பும் பண்ணலை, சும்மா நான் வந்து பொட்டு மட்டும் தான் வச்சுட்டு வந்திருக்கிறேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அங்கே ஒரு சில காமெடியெல்லாம் போயிட்டு கங்காவும் யமுனாவும் நம்ம காவேரியை வந்து கீழே வந்து அழைச்சிட்டு வராங்க. சடனாக நம்ம விஜய் வந்து பார்க்க இங்கே நம்ம காவேரி ஸ்டெப்ஸ்லேருந்து இறங்கி வர பயங்கரமான ஒரு சீனாக தாங்க இருந்தது. அப்படியே நம்ம விஜய் விட்ட லுக்கு இருக்குதே அப்பா, வேறு லெவல் தான் சொல்லணும். நம்ம காவேரி அழகில் நம்ம விஜய் அப்படியே பார்த்தீங்கன்னா அசந்து போயிட்டாரு. அவர் மட்டும் இல்லை, நம்மளும் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக அசந்து போயிட்டோம். அந்தளவுக்கு நம்ம காவேரி சாரியில் செம்ம அழகு. அதே மாதிரி நம்ம விஜயும் பார்த்தீங்கன்னா வேஷ்டி ஷர்ட்லாம் வந்து பார்த்திங்கன்னா செம சூப்பராக இருந்தார். அடுத்தடுத்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து ஃபங்க்ஷனும் வந்து ரொம்பவே சிறப்பாக ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிடறாங்க. இங்கே வளையல் எல்லாத்தையுமே எடுத்து வச்சு நம்ம காவேரிக்கு வந்து பார்த்திங்கன்னா எல்லாமும் போட்டு விட ஆரம்பிச்சிடறாங்க. ஃபஸ்ட் எடுத்தோடனே நம்ம விஜய் தான் வந்து நம்ம காவேரி கையில் வளையல் போட்டு கன்னத்தில் சந்தனம் வச்சு சாப்பாடெலாம் ஊட்டி விட்டு ஸ்டார்ட் பண்ணுறாரு. அப்புறம் எல்லாருமே பார்த்திங்கன்னா காவேரிக்கு எல்லாமும் பார்த்திங்கன்னா பண்ணுறாங்க. காவேரி பயங்கர ஹாப்பியாக இருக்கிறாங்க. இங்கே நம்ம காவேரி கிட்ட நம்ம விஜய் இருந்துக்கிட்டு, என்ன காவேரி இதெல்லாம் வந்து உனக்கு பிடிச்சிருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. ஏங்க இதெல்லாம் வந்து எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்குதுங்க, எனக்கு அப்போது இப்போது ஒரு ஃபங்க்ஷனு, அப்புறம் செவன் மந்த்தில் ஒரு ஃபங்க்ஷனா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ஆமாம், இப்போ வந்து இது சிம்பிளான ஒரு சின்ன ஃபங்க்ஷன் தான். அப்போ பாரு நான் வந்து அவ்வளோ கோலாகலமாக அந்த ஃபங்க்ஷனை வந்து கொண்டாட போகிறேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. எங்க அதெல்லாம் வேணாங்க, அதெல்லாம் பாரு நீ வேணான்னு சொன்னாலும் நம்ம தாத்தா பாட்டி வந்து சும்மா சிம்பிளாலாம் பண்ண விட மாட்டாங்க அப்படின்னு வந்து சொல்லிகிட்ருக்குறாங்க. இங்கே நம்ம விஜய் காவேரி ரொமான்ஸ் பண்ணிகிட்ருக்குறாங்க. கொஞ்சம் கொஞ்சம் சந்தோமாக சந்தோஷமாக பேசிக்கிட்டு அதை பார்த்த கங்கா வந்து கடுப்பாகிறாங்க. இதுகளுக்கு கொஞ்சம் கூட வந்து அறிவே இல்லை போல், இவ்வளோ பேர் இருக்கிறாங்க, இப்போ கூட இதுக வந்து இப்படிலாம் பக்கத்தில் ஒட்டி ஒட்டி இது பண்ணி பேசிகிட்டு இருக்குதுங்க, ச்சீ என்ன ஜென்மங்களோ அப்படின்னு சொல்லிட்டு இங்கே யமுனாவும் இங்கே நிவின் கூட கொஞ்சம் முன்னை விட பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா நல்லா பேசிக்கிறாங்க. இதை பார்த்த சாரதம்மா கொஞ்சம் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. இங்கே கங்கா இருந்துக்கிட்டு யமுனா கிட்டே, என்னடி கங்கா உங்ககிட்டயும் நிவின் கிட்டேயும் ஏதோ ஒரு சேஞ்சஸ் தெரியுதே என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. அக்கா இப்போது நிவின் முன்ன மாதிரி இல்லை, இப்போது என்கிட்ட கொஞ்சம் முகம் கொடுத்து பேசுகிறாரு, எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. சீக்கிரமே நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து சந்தோஷமாக வாழணும், அடுத்து நீ தாண்டி குட் நியூஸ் சொல்லணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே அதை கேட்டதுமே இங்கே யமுனாவுக்கு பயங்கர வெக்கம் வந்துடுது. அக்கா என்னக்கா என்னக்கா பேசிகிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. என்னடி உண்மையை தாண்டி சொல்கிறேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எல்லாமும் ரொம்பவே சூப்பராக நடந்துகிட்ருக்குது. அப்போது அன்பு இருந்துக்கிட்டு அஜய்க்கு வந்து கால் பண்ணுறாரு. ஏ இன்னும் நீங்கள் வரலையா, ஃபங்க்ஷனே முடிய போகுது, நீங்கள் எப்போ தான் வரப்போகிறீங்க, எல்லா பேரும் சொந்தக்காரங்க இருக்கும்போது நீங்கள் வந்தால் குடும்பத்தோட குடும்பமாக நீங்களும் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம், இல்லைன்னா விஜய் வந்து உன்னை உன்னை உன்னையும் பொண்டாட்டி அடித்து துரத்திடுவான் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. பா கொஞ்சம் பின்னாடி திரும்பி பாருங்கள், நாங்கள் வந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அன்பு அஜயை பார்த்தது ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. வாடா மகனே வந்துட்டியா, உன் அண்ணங்காரன் உன்னை பார்த்து கோவப்பட போகிறானோ என்ன பண்ண போகிறானோ தெரியலை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்கிறாங்க. பரவாயில்ல பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அஜய் இருந்து கூட சொல்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா அஜய் அண்டு ராகினியை பார்த்துட்டு இங்கே விஜய் காவேரி பயங்கர ஒரு அதிர்ச்சியில் இருக்கிறாங்க. விஜய் எதுனாலும் பிரச்சனை பண்ணிடுவாரோ அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம தாத்தா பாட்டி கொஞ்சம் பயப்படுறாங்க. அதனால் தாத்தா பாட்டி இருந்துக்கிட்டு விஜய் கிட்ட போயிட்டு பேசுகிறாங்க. இந்த பா இங்கே பாருப்பா, எந்த ஒரு பிரச்சனையும் பண்ண வேணாம், சொந்தக்காரங்களாக இருக்கிறாங்க, என்னதான் இருந்தாலும் அவனும் ஒரு உன் தம்பி தான், அவன் இங்கே இருந்துட்டு போகட்டும், ஃபங்க்ஷன் முடியட்டும், முடியவும் அவன் போகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. அதனால் நம்ம விஜய் வந்து கோவத்தை கண்ட்ரோல் பண்ணிகிட்ருக்குறாங்க.